ஷோப்பா, என்ன வேலை என்ன வேலை! ஒரு இளிச்சவாய மாட்டிடக்கூடாது, எல்லா வேலையும் உடனே நம்ம தலையில கட்டிடுறது.
வா முனே, வா வா. என்ன இப்பதான் வேலை முடிஞ்சா?
ஆமாம்மா, இப்பதான் வேலை முடிஞ்சு வாரேன்.
சட்டை சூப்பரா இருக்க, சிங்கச்சான் சிங்கச்சான் சோப்பு கலர் சிங்கச்சானி. எங்க வாங்கினது முனே?
கடையில தாம்மா.
ஆ, ஆ, ரொம்ப மொக்கைய போடாத, எந்த கடையில எடுத்ததுன்னு கேட்டேன்.
துணி கடையில தாம்மா. என்ன அம்மாவுக்கு மூஞ்சி மாறிட்டு? ஏம்மா ஏம்மா, கோப்படாத கோப்படாத, சும்மா விளையாடனே வாங்க கூட. சரி அதை விடுமா, நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு எடுத்துருவாமா.
ஸ்ட்ராங்கா டீயா? உன் பொண்டாட்டி இப்போ வேலை முடிஞ்சு வர நேரம் தான், அவ வந்த பிறகு போட்டிக்காளு.
அவ வரட்டுமா, நீ ஒரு டீயை போட்டு கொண்டு வாயேன். உன் கையால டீ குடிச்சு எவ்வளவு நாளாச்சு?
அது இல்லடா மோனே, என்னை விட உன் பொண்டாட்டி தான் நல்லா டீ போடுவா.
அப்போ நீ டீ போட்டு தர மாட்ட.
என்னங்க எப்போ வந்தீங்க? என்னை விட இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டீங்க போல.
ஆமா சின்ன பொண்ணு, இப்பதான் வந்தேன். எங்க அம்மாட்ட ஒரு டீயை போட்டு கேட்டு இவ்வளவு நேரம் சண்டை போட்டு கிடக்கேன். ஒரு டீக்கு இந்த வீட்டுல இப்படி எல்லாம் அல்லாட வேண்டியது இருக்கு பாத்துக்க.
ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? ஒரு டீ போட்டு கொடுத்தாதான் என்னையா உங்களுக்கு? அது இல்ல மருமலை, இவனுக்கு எப்படி டீயை போட்டு கொடுத்தாலும் குறை தான் சொல்லுவான். அதான் நீ வர நேரம் இல்ல, என்னை விட நீ தான் டீ நல்லா போடுவா, நீ வந்த பிறகே போட்டு தருவான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சின்ன பொண்ணு, நீ என்ன பண்ணுகா, நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு டீ, இல்ல இல்ல அம்மாவுக்கு ஒண்ணு ரெண்டு டீ, இல்ல இல்ல நீயே நல்லா டயர்டா தான் வந்திருப்ப, உனக்கு ஒரு டீ, மொத்தம் 3 டீ நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க, இந்த போட்டு கொண்டாரேன். வேலை முடிஞ்சு வீட்லயாவது ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தா இங்கேயே வந்து வேலை செய்ய வேண்டியதா தான் இருக்கு. எத்தை இந்தாங்க டீ எடுத்துடுங்க. என்னங்க டீ எடுத்துடுங்க. இந்தியாவிலேயே பெஸ்ட் டீனா அது என் மருமக போட டீ தான். என்ன மருமலை, டீல சீனி போடலையா? சீனி போட்ட நேத்தே, சீனி பத்தலையோ?
எனக்காவது சீனி போட்டியா இல்லையா? கல்யாணம் முடிஞ்சு நமக்கு எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு கப்பு காப்பிக்கு சீனி எவ்வளவு போடணும்னு தெரியல உனக்கு.
ஓஹோ அப்படியா, இருங்க இந்த வாரேங்க. சரி சொல்லுங்க, நமக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஐயோ, திடீர்னு இப்படி கேள்வி கேட்டுவிட்டால. எத்தனை வருஷம் ஆச்சு எமோ? எத்தனை வருஷம் ஆச்சுமா?
8 வருஷம் ஆச்சு மோனே.
என்ன இது கூட எனக்கு தெரியாது நினைச்சியா? 8 வருஷம் ஆச்சு.
நமக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் தான் ஆச்சு.
அம்மா,
உனக்கும் உன் அப்பனுக்கும் இதே வேலை தாண்டா. கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கூட தெரியல, அதான் போட்டு விட்டேன்.
இந்தாம்மா டீ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, நீயே குடி.